Azhagae Azhaguல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். எப்போதாங்க என் தம்பியை பார்க்க போறது அப்படின்னு சொல்லிட்டு மலரு கேட்கவும், போகலாம் மலரு, எனக்கு பேங்க்லயும் வேலை இருக்கு, உன்னைய சண்டேனா வெளியில கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு அப்படியே போய் உன் தம்பியை பார்த்துட்டு வரலாம். இப்ப எனக்கு ஒர்க்கிங் டே, பேங்க்ல நிறைய வேலை இருக்கு மலர் அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா பாக்கியராஜ் சொல்லவும், போங்க எப்ப பார்த்தாலும் இதுவே உங்களுக்கு வேலையா போச்சு, வேலை வேலைன்னு சொல்லி என் தம்பியை நான் எப்பதான் பார்க்க போறது அப்படின்னு சொல்லி மலரு புலம்பிக்கிட்டு இருக்க. திடீர்னு பார்த்தா மலருக்கு வாந்தி வர மாதிரி இருக்கு. வேகமா ஓடி போய் மலரு வாந்தி எடுக்கிறாங்க. மலரு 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 என்னாச்சு மலர் அப்படின்னு சொல்லி பாக்கியராஜ் கேட்க, தெரியலங்க, கடந்த ரெண்டு நாளாவே இப்படித்தான் இருக்கு, வாந்தி வருது, குமட்டுது, தலையெல்லாம் சுத்துது அப்படின்னு சொல்லிட்டு மலரை சொல்லவும் அப்பதான் பாக்கியராஜ் மலரை பாக்குறாரு. மலரு என்ன சொல்ற மலரு நீனு? வாந்தி வருது, கொமட்டுது, தலை சுத்துது, என்னென்னமோ சொல்றிய மலரு அப்படின்னு சொல்லி பாக்கியராஜ் சொல்லவும், ஆமால இதெல்லாம் மாசமா இருக்கிறவங்களுக்கு தானே வரும் அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா மலரு கேட்கவும், என்னடி ஏன்ட்ட கேட்டுக்கிட்டு இருக்க, என்னடி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பாக்கியராஜ் கேட்கவும் மலரு பார்த்தா யோசிக்கிறாங்க. ஐயோ நாலு பேரும் தள்ளி போச்சுங்க, வாந்தி வருது, கொமட்டுது, தலை சுத்துது, எனக்கு என்னமோ பயமா இருக்குங்க அப்படின்னு சொல்லி மலர சொல்லவும், என்னடி வயிற்றுல புளியவே கரைக்கிற, என்னடி சொல்ற, ஏற்கனவே நமக்கு ஒரு குழந்தை இருக்குல்ல, அந்த குழந்தைக்கு ஆறு வயசு தானடி ஆகுது, அதுக்குள்ளே இன்னொரு குழந்தையா, என்னடி மலரு, எனக்கு ஏகப்பட்ட கடன் இருக்கு, அதையே கட்டி முடிக்க இன்னும் நாலஞ்சு வருஷம் ஆகும், அதுக்குள்ளே இன்னொரு குழந்தையா, என்ன மலரு சொல்ற அப்படின்னு சொல்லி பாக்கியராஜ் கடந்து புலம்பவும், ஐயோ ஐயோ இருங்க, எதுக்காக இப்படி புலம்பிக்கிட்டு இருக்கீங்க, நானும் ஆமா நீங்க அப்படியே சொன்ன உடனே பெத்து கொடுத்துட்டு மறுவேளை தான் நான் பார்க்க போறேன், வீட்டுல இருக்கிற ஒரு சின்ன மிக்சி ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா, அந்த மிக்சியை கூட உங்களால மாத்த முடியல, இந்த லட்சணத்துல உங்களை நம்பி இன்னொரு குழந்தை வேறையா அப்படின்னு சொல்லிட்டு மலர சொல்லவும், அப்புறம் என்னடி ரெண்டு மூணு நாளா வாந்தி வருது, தலை சுத்துதுன்ற, நாலு வேற தள்ளி போச்சுன்ற, என்னடி மலர் அப்படின்னு சொல்லி இங்க பாக்கியராஜ் கேட்கவும், அதான் எனக்கே ஒரு சந்தேகமா இருக்கு, சரி நீங்க மெடிக்கல் போயிட்டு பிரெக்னன்சி டெஸ்ட் பண்ணுவாங்கல்ல, அந்த கிட்டு மட்டும் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மலர சொல்லவும், சரிடி அப்படியெல்லாம் எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பாக்கியராஜ் சொல்லவும், அதெல்லாம் ஒன்றும் இருக்காதுங்க, காலைல சீக்கிரம் எந்திரிக்கிறதுனால அப்படி ஏதாவது இப்படி இருக்கலாம், நீங்க போயிட்டு பிரெக்னன்சி டெஸ்ட் கிட் மட்டும் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி மலர் அனுப்பவும், பாக்கியராஜும் பார்த்தா கடகடன் கடைக்கு போயிட்டு பிரெக்னன்சி டெஸ்ட் கிட்டும் வாங்கிட்டு வராரு. போ மலரு போய் என்ன ஏதுன்னு டெஸ்ட் பண்ண அப்படின்னு சொல்லி பாக்கியராஜ் சொல்லவும், மலரும் பார்த்தா பாத்ரூம்ல போயிட்டு டெஸ்ட் பண்ணி பாக்குறாங்க. பார்த்தா ரெண்டு கோடு. அதை பார்த்ததும் மலருக்கு பயங்கரமான அதிர்ச்சி. இதை எப்படி இவர்கிட்ட காட்ட போறேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மலரு பயந்துகிட்டே பார்த்தா பாத்ரூம்ல இருந்து வெளியே வராங்க. என்ன மலரு என்னாச்சு, நெகட்டிவ் தானே, பாசிட்டிவ் இல்லல அப்படின்னு சொல்லி பாக்கியராஜ் கேட்கவும், இல்ல இங்க பாருங்க அப்படின்னு சொல்லி மலரு பார்த்தா காடை காட்டுறாங்க. அதுல பார்த்தா ரெண்டு கோடு இருக்கு, பாசிட்டிவ்னு காட்டுது. அட கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியராஜ் பயங்கரமான அதிர்ச்சியோட அந்த காடை பார்த்துட்டு உட்கார்றாரு.
என்னங்க இப்ப என்ன பண்றது அப்படின்னு சொல்லி மலரு கேட்கவும், என்ன மலரு இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலேயா எப்படி அப்படின்னு சொல்லி பாக்யராஜ் சொல்லவும், நம்ம என்னங்க பண்றது, இதெல்லாம் நம்ம கையிலயா இருக்கு, கடவுளா கொடுக்கறது அப்படின்னு சொல்லி மலர சொல்லவும், கடவுள் கொடுப்பாரு அது தெரியும்டி, இப்ப எப்படி நம்மளால ஒரு குழந்தைய வச்சே மேனேஜ் பண்ண, பாப்பாக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், பத்தாவதுக்கு வீட்டு செலவு, லோனு, நான் என்னைய சுத்தி ஏகப்பட்ட கடனு, எல்லாத்தையும் நான் ஒருத்தன் தானடி பாத்துக்கிறனும், என்னால சத்தியமா இன்னொரு குழந்தைக்கு பாக்குற அளவுக்கு என்கிட்ட வருமானமும் கிடையாது, அந்த அளவுக்கு என்கிட்ட தெம்பும் கிடையாதுடி, என்னால இப்ப தட்டிக்கு இன்னொரு குழந்தைய வளர்க்கலாம் முடியாதுடி அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியராஜ் கடந்து புலம்பிக்கிட்டு இருக்காரு. என்னங்க பண்றது, பேசாட்டுல டாக்டர்கிட்ட போயிட்டு அபார்ஷன் பண்ணிடுவோமா அப்படின்னு சொல்லி மலரு சொல்லவும், அப்படியெல்லாம் பண்றது தப்பு தானே மலர் அப்படின்னு சொல்லி பாக்கியராஜ் கேட்கவும், தப்பு தான், உங்களால பெத்துக்கிறவும் முடியாது, இதையும் பண்ண முடியாதுன்னா அப்புறம் என்னதான் பண்றது அப்படின்னு சொல்லி மலரு கேட்கவும், எனக்கு புரியுதுடி, ஆனா எப்படி குழந்தைய கலைக்கிறதெல்லாம் பாவம் இல்லையாடி அப்படின்னு சொல்லி பாக்கியராஜ் சொல்லவும், அப்ப பெத்துக்கிருவோமா அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா மலரு கேட்கவும், அதுவும் என்னால இப்ப தெடிக்க முடியாதேடி, அப்பனா வேற வழியே இல்லை, பேசாட்டுல ஈவினிங் போல கொஞ்சம் சீக்கிரமா வந்துருங்க, டாக்டர் போய் பார்த்து எல்லா விவரத்தையும் சொல்லுவோம், ஒருவேளை பிரெக்னன்சி கிட்ல ரொம்ப தப்பா காட்டுச்சுன்னா டாக்டர் டெஸ்ட் பண்ணி பார்க்கல இல்லைன்னு சொன்னாங்கன்னா, அதனால கொஞ்சம் சாயந்தரம் சீக்கிரம் வந்துருங்க, டாக்டரை போய் பார்ப்போம், டாக்டரும் செக் பண்ணி பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா வேற வழியே இல்லை, டாக்டர் கிட்ட சூழ்நிலை எடுத்து சொல்லி இப்பத்திக்கு குழந்தை வேணாம், இன்னொரு ரெண்டு மூணு வருஷம் ஆகட்டும், இப்ப இந்த குழந்தைய கலைச்சிருங்க, அபார்ஷன் பண்ணிருங்கன்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்ட பேசுவோம் அப்படின்னு சொல்லி மலர் சொல்லவும், சரி மலர் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பாக்யராஜும் மலரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் பார்த்தா சுரேஷ் வீட்டுக்குள்ள பயங்கரமான கோவத்தோட வரவும், தட்டு முட்டு ஜாமான் எல்லாத்தையும் பார்த்தா சுரேஷ் தூக்கி போட்டு உடைச்சுக்கிட்டு இருக்காரு. வேகமா லட்சுமி உள்ள இருந்து ஓடியாராங்க. ஏ என்னடா ஆச்சு சுரேஷ், ஏன்டா அப்படி எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடைச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி கேட்கவும், போச்சு போச்சு எல்லாம் போச்சு அப்படின்னு சொல்லி சுரேஷ் கடந்து போலாம். என்னடா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி கேட்கவும், என்ன ஆச்சா, என்னைய சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சுரேஷ் கத்தவும், உள்ள இருந்து பார்த்தா மலரும் பாக்கியராஜும் வராங்க. சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்களா, என்ன சுரேஷ் என்ன சொல்ற அப்படின்னு சொல்லி பாக்கியராஜ் கேட்கவும், ஆமா என்னைய சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, ரெண்டு மூணு வாரத்துக்கு என்னை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா சுரேஷ் கத்தவும், சஸ்பெண்டா, ஏன் சஸ்பெண்ட், எதுக்காக, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி மலரு கேட்கவும், அப்பதான் லட்சுமி, என்னடா சுரேஷ் சொல்ற, இதுவரை உன்னை சஸ்பெண்ட்லாம் பண்ணதே கிடையாதுல்லடா, எதுக்குடா உன்னை சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி லட்சுமி கேட்கவும், எல்லாம் ஒரு பொண்ணால, எல்லாம் ஒருத்தியால வந்துச்சு அப்படின்னு சொல்லி சுரேஷ் பார்த்தா கோவத்தோட கத்திக்கிட்டு இருக்காரு. அப்பதான் பார்த்தா தங்கராஜு ரேவதியும் வராங்க. என்னம்மா வீடு என்னம்மா இப்படி கிடக்கு அப்படின்னு சொல்லி ரேவதி சொல்லவும், தெரியலடி, இவன் என்னமோ வந்தியா எல்லா ஜாமானையும் தூக்கி போட்டு உடைச்சியான், கேட்டா சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்றேன் அப்படின்னு சொல்லி லட்சுமி சொல்லவும், சஸ்பெண்டா சுரேஷ் எதுக்கு உன்னை சஸ்பெண்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ரேவதி கேட்கவும், அப்பதான் தங்கராஜ், மாப்பிள்ள சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்களா, எதுக்கு, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி தங்கராஜன் கேட்கவும், மாமா எல்லாம் அவளால வந்துச்சு மாமா. அன்னைக்கு ஒரு நாள் இந்த கவிதா கேஸ் விஷயமா நம்ம கூட காலேஜுக்கு போனோம்ல, அப்போ ஒரு ப்ரொஃபசர் நம்ம கிட்ட லா பாயிண்டா பேசிக்கிட்டு இருந்தாளா அப்படின்னு சொல்லி சுரேஷ் சொல்லவும், ஆமா அவ என்ன அப்படின்னு சொல்லி தங்கராஜ் கேட்கவும், அவதான் மாமா நான் சஸ்பெண்ட் ஆகுறதுக்கு காரணமே அவதான் அப்படின்னு சொல்லி சுரேஷ் பார்த்தா கொந்தளிக்கவும், என்ன மாப்பிள்ள சொல்ற அப்படின்னு சொல்லி தங்கராஜ் கேட்கிறாரு. அந்த நான் அப்பாவுடைய பிறந்த நாள் விஷயமா வந்துகிட்டு இருக்கப்ப ஒரு ரெண்டு பொம்பளைங்க வந்து கேஸ் அது இதுன்னு சொல்லி டென்ஷன் பண்ணாங்கன்னு சொன்னேல, அது வேற யாரும் இல்ல, இவ தான். இவ வீட்டுல வேலை பாக்குற பொம்பளை அவளுடைய புருஷ ஏதோ கொடுமைப்படுத்துறான்னு சொல்லி அந்த காலேஜ்ல வேலை பாக்குறாளே ப்ரொஃபசர், அவ பேரு மதி, அவளும் அந்த வீட்டுல வேலை பாக்குற பொம்பளையும் வந்திருந்தாங்க. அந்த கேஸ் எடுக்க முடியாத டென்ஷன்ல பேசிட்டு வந்துட்டேன். உடனே எஸ்பி கிட்ட போயிட்டாளுக. எஸ்பி கிட்ட போய் என்னை பத்தி கம்ப்ளைண்ட் கொடுக்க அந்த எஸ்பி என்னன்னா அந்த மதி வீட்டுக்கு போய் என்னை மன்னிப்பு கேட்க சொன்னாரு. நான் அந்த மதி வீட்டுக்கும் போனேன். போய் அவகிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாதுன்னு அப்ப எனக்கு இருந்த மைண்ட்ல பேசிட்டு வந்துட்டேன். அதை பார்த்தா அவ வீடியோவா எடுத்து சோசியல் மீடியால ரிலீஸ் பண்ணிட்டா, அது வைரல் ஆயிடுச்சு மாமா. அதை எஸ்பி பார்த்து இனி மூணு வாரத்துக்கு சஸ்பெண்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சுரேஷ் பார்த்தா கொந்தளிச்சு போகவும் தங்கராஜுக்கும் பார்த்தா கோவம் வருது. அவளுக்கு அவ்வளவு திமிராயிருச்சா மாப்பிள, அவளை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லி தங்கராஜ் சொல்லவும் அப்பதான் லட்சுமி, மாப்பிள எதுவும் வேணாம் மாப்பிள, எதுக்கு மாப்பிள பொம்பளை புள்ள விவகாரம் அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி சொல்லவும், அத்தை உங்களுக்கு ஒன்னும் தெரியாது, அவளெல்லாம் அடக்கி ஒடுக்கி வைக்கணும். இப்பயே மாப்பிள கிட்ட இவ்வளவு வேலையை காமிச்சிருக்கானா, இவளை அப்படியே விட்டோம்னா ஆழமரமா வளர்ந்து நம்மளையே அழிச்சிருவா அப்படின்னு சொல்லி தங்கராஜ் சொல்லவும் அப்பதான் பாக்கியராஜும், சுரேஷ் நீ எதுக்கு, உன்னுடைய வேலை என்ன, கேஸ என்ன யார் கொடுத்தாலும் அதை விசாரிக்க வேண்டியதானே உன் வேலை அப்படின்னு சொல்லி இங்க பாக்கியராஜ் சொல்லவும், மாப்பிள இதுல பேங்க் ஆபீசருக்கு என்ன சம்மந்தம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தங்கராஜ் சொல்லவும் அப்பதான் மலரு கொஞ்ச நேரம் பேசாம அமைதியா தான் இருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு மலர் ஒரு பக்கம் சொல்ல, சுரேஷ் கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு தங்கராஜ் சொல்லவும், எங்க மாமா அப்படின்னு சொல்லி சுரேஷ் கேட்கவும், வேற எங்க அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தாலே ப்ரொஃபசர் மதி, அவ வீட்டுக்கு தான், அவ வீட்டுக்கு போய் அவளை ஒரு வழி பண்ணிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு தங்கராஜும் சுரேஷும் கிளம்பி பார்த்தா மதி வீட்டுக்கு போறாங்க.